ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்கு கோதுமை தோசை ஊற்றிருக்கிறாங்க. அதில் வந்து வெங்காயம் போட்டிருக்கிறேன். வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படி வெங்காயம் போட்டு சுட்டோம்னா. சாப்பாடு மதியத்துக்கு சாப்பாடு வச்சுருக்கிறேன். பாவக்காய் தொக்கு வச்சுருக்கிறேங்க. எல்லாமே பச்சையாக அரைச்சி வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி எல்லாம் சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி தாளிச்சு விட்டுருக்குறேங்க. ப முதல்ல பாவக்காய் ஒரு பத்து நிமிஷம் உப்பு மஞ்சள் மஞ்சள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு எண்ணெயில் பாவக்காய் பொரித்து இதெல்லாம் தாளித்து விட்டு கொதிக்க விட்டு இதை எடுத்து பாவக்காய் எடுத்து போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் பாவக்காய் தொக்கு. பீட்ரூட் பொரியல் வச்சுருக்கிறேன், தேங்காய் போடல. இது நிலக்கடலை பொடி இருக்குது, இப்போ தொட்டு சாப்பிட்டுக்கலாம். கோதுமை தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு நிலக்கடலை பொடி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். Thanks for வாட்சிங்.